ஹாய், ஹாய், இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம், என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே அவரைக்காய் செடி இருக்குது, ஆனால் இன்னும் காய்க்கு வரல. போயிட்டு வந்து பார்க்கலாம் இருக்கான்ட்டு. சொல்கிறா. இங்கே சுற்றியும் பார்த்தோம்னா எல்லாமே கரும்பு போட்டிருக்கு. சரி, இதுக்கு சின்னதாக ஒரு பாத்தி மாரி பிடிச்சி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் வச்சுருக்கிறதே வச்சுருக்கோம். இது அவரைக்காய் செடி கொஞ்சம் போட்டிருக்கு, ஒரு 2 கால் போட்டிருக்கு. குச்சிக்கிழங்கு, தக்காளி செடி, அவரைக்காய், பீன்ஸு எல்லாமே இருக்குது. இது எதுவுமே மார்க்கெட்டுக்கு கொண்டு போக மாட்டோம். நம்ம விளைய வச்சு நம்மளே சாப்பிட்டுக்கிறதுக்கு மட்டும்தான். ஏதாவது எக்ஸ்ட்ரா 1 2 இருந்தால் பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்துடலாம். இந்த மாரி எதுவும் பண்ணுவோம். இது இங்கே வந்து வெண்டைக்காய் செடி இருக்குது. இது இப்போ தான் வச்சுருக்கோம், இன்னும் காய்க்கு வரல. நம்ம போடுற செடியிலேயே வெண்டைக்காய் மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம். மற்றபடி வேறு எதுவுமே நம்மளோட யூஸுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா புடலங்காய் செடி இருக்குது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தோம்னா ஒரு புடலங்காய் செடிக்கு தென்னை மரத்துக்கு டாப்புக்கே போயிடுச்சு. அதை எப்படி பொறிக்கிறதுன்னு தெரியல. அங்கே ஒரு புடலங்காய் செடி தென்னை மரத்துக்கு மேலே இருக்குது. அங்கே ஒரு தாத்தா இருக்குது, ஒரு தாத்தா இருக்குது. வந்துட்டோம் பாவக்காய் பொறிக்கிறதுக்கு. இப்போ இதுதான் பொறிக்க போகிறோம் நம்ம பாவக்காய். இதான் இருக்குதுன்னு பார்க்கலாமா?
புடிச்சிட்டாப்பா.
ஏய், இன்னொரு விஷயம், அது பிடிக்க முடியாது, கடிச்சு போக முடியாது.
கடிக்காது.
ஓகேவா? இப்போ ஃபைனலாக நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். பாவக்காய் உள்ளே இருக்குதுன்னு பார்க்கலாமா? இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு. இது வந்து நாளைக்கு தான் பொறிக்க முடியும். நமக்கு இன்றைக்கி குழம்பு வைக்கிற மாதிரி ஏதாவது பாவக்காய் இருக்கா?
எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா நேற்றுக்கு இந்த காயை பொறிக்காம மட்டும் சின்னதுலேயே பழுத்து போயிடுச்சு. எல்லாமே பிஞ்சாக தான் இருக்குது. நம்ம பொறிக்கிறது ஆ ஆ. இது வந்து
போய்ப்பா பாப்பா.
அடுத்து இங்கே ஒரு காய் இருக்குது. ஓகே, இங்கே ஒரு காய் இருக்குது. இந்த காய் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. ஓகேவா? அடுத்து ஓகேவா? அடுத்து இங்கே ஒரு காய் இருக்குது. இதையும் பொறிச்சிக்கலாம்.
போய் ஏய் அப்பா பானி.
நிறுத்து, கட் பண்ணு. கட் பண்ணிட்டியா?
பாப்பா பானி செடி.
நிறுத்தி நிறுத்தி. ஓகே, எல்லாம் பொறிச்சு நமக்கு ஒரு 4 பாவக்காய் தான் இன்றைக்கி ஆச்சு. ஓகே, வாங்க அடுத்து வீட்டுக்கு போகலாம். அடுத்தது இந்த சைடு பார்த்தோம்னா புடலங்காய் செடி இருக்குது. ஆனால் இது எதுவும் இன்னும் காய்க்க வைக்கல. நெக்ஸ்ட்டு
பிஞ்சு பிஞ்சுக்காய் பிஞ்சியாக இருக்குது. அங்கே ஒரு காய் இருக்குது பாருங்க.
எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பிஞ்சாக இருக்குது. இது நாளைக்கு வந்து காயாயிரும்.
அங்கே ஒரு காய் இருக்கா, அதை எடுத்துகிட்டு வாங்க.
அப்படியே வா சாமி, அப்படியே எங்கள் அப்பா இருக்கு பாரு. எங்கள் அப்பா சாமி தாத்தா இருக்குது. தாத்தா என்ன பண்ணுறது கேட்கலாமா?
அதுக்கு
வா, என்ன சொல்லு, என்ன பண்ணுறது கேட்கலாமா? அப்படியே ஏ அங்கே வாழை மரம் நிறையா இருக்குது. ஏதாவது வாழை போட்டுருக்குன்னு பார்க்கலாம் வாங்க போய். இந்த வாழை மரத்தில் ஏதாவது வாழை போடுறது கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஏன்னா காய்கறி நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அடுத்து இங்கே பார்த்தியா, இங்கே ஒரு குடம் இருக்குது. ஆனால் சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த குடம் சின்னதாக இருக்குது. இது நமக்கு ஆகாது. ஆனால் இது கூட ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அதை சேர்த்திக்கலாம். அந்த சைடு பார்க்கலாம் வாங்க இருக்குதா.
கிடச்சிருச்சு. ஓகே, நாலு பாவக்காய். அங்கே போய் பார்த்துக்கலாம். சரி போகலாம். கிறிஸ்துவாப்பா வெளியே போகலாம். தாத்தெல்லாம் வராது. தாத்தா கூட எப்படி வரும்? நீ தாத்தா வராது. தாத்தா இங்கெல்லாம் இருக்காது. தாத்தா வரதுக்காக வா சாமி. எல்லாம் கிடச்சிச்சு. இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு தேங்காய் வேணும்ல.
எடுப்பா வாப்பா.
இந்த தேங்காய். ஓகே, 3 நாளைக்கான பர்ச்சேஸ் முடிஞ்சுச்சு. 3 குழம்பு, பாவக்காய் குழம்பு, வாழைப்பழ பொரியல், தேங்காய் சட்னி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தேவையான பர்ச்சேஸ்லாம் நம்ம தோட்டத்தில் பண்ணியாச்சு.
Bye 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 bye
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரி சாமி போகலாம்.
bye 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 bye.
டேய் போகலாம். Bye, see you next video.
Next video bye. See you season big.